நடிகர் robo shankar உடல்நலக்குறைவு காரணமாக செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அவரது உயிரை காப்பாற்ற கடைசி நேரத்தில் சிகிச்சை பார்த்த ஜெம் மருத்துவமனை robo shankar எவ்வாறு உயிரிழந்தார் என்றும் எத்தனை மணிக்கு அவரது உயிர் பிரிந்தது என்றும் மருத்துவ அறிக்கையை வெளியிட்டுள்ளனர். விஜய் டிவியில் ஒளிபரப்பான கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சி மூலமாக தமிழ் சினிமாவுக்கு சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட பிரபலங்கள் கிடைத்தது போல அங்கிருந்து கிடைத்தவர்தான் robo shankar. ரோபோ போலவே வேடமணிந்து கொண்டு இளம் வயதில் வித்தை காட்டி வந்த நிலையில் ரோபோ என்றே அழைக்கப்பட்டார். சிவாஜி போல் மிமிக்ரி செய்வதும் நடித்து காட்டுவதிலெல்லாம் இவர் கை தேர்ந்தவர். ஆனால் இவ்வளவு சீக்கிரம் உடல்நலக்குறைவு காரணமாக உயிரிழந்தது பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. ஜெம் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக robo shankar அனுமதிக்கப்பட்ட நிலையில் இரைப்பை குடல் இரத்தப்போக்கு அதிகம் ஏற்பட்ட நிலையில் பல உடல் உறுப்புகள் திடீரென செயலிழந்த நிலையில் அவரை காப்பாற்ற எவ்வளவோ போராடியும் செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:05 மணியளவில் அவரது உயிர் பிரிந்துவிட்டதாக ஜெம் மருத்துவமனை மருத்துவர்கள் அறிக்கை வெளியிட்டுள்ளனர். ஆம்புலன்ஸில் அப்பா ரோபோ சங்கரின் உடலை ஏற்றும்போது இந்திரஜா சங்கர் பதறி துடித்த காட்சிகளும் அவரை பத்திரமாக பார்த்து ஏற்றுங்கள் என அவர் சொன்ன காட்சிகளும் வெளியாகி மக்களை பெரும் துயரில் ஆழ்த்தியுள்ளன. சமீபத்தில் தான் தனது தந்தை தனக்கு கோலாகலமாக திருமணம் செய்து வைத்து தனது குழந்தையையும் கொஞ்சிக் கொண்டிருந்தவர் திடீரென தன்னையும் தனது குடும்பத்தையும் விட்டு பிரிந்து விட்டாரே என கதறி துடித்து விட்டார். சென்னை வளசரவாக்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீதேவி குப்பத்தில்தான் ரோபோ சங்கரின் வீடு உள்ளது. அவரது உடல் தற்போது இல்லத்திற்கு எடுத்து செல்லப்பட்ட நிலையில் பொதுமக்கள் அஞ்சலிக்காகவும் பிரபலங்களின் அஞ்சலிக்காகவும் வைக்கப்பட்டுள்ளது.